Arasiyam சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எது தொடர்பாக பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பினுடைய தலைவர் thampirasa அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்று வைத்திருந்தார். அந்த ஊடக சந்திப்பில் வந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் நடக்கின்ற சில சம்பவங்கள் தொடர்பாக தன்னுடைய கருத்து பகிர்வினை செய்திருந்தார். archchuna ராமநாதன் அவர்கள் செய்த சில விடயங்கள் தொடர்பாகவும் அவர் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக இவர் வைத்தியசாலையில் தான் அனுமதிக்கப்பட்டதாகவும், அதாவது அண்மையில் ஒரு எலும்பு சம்பந்தமான பிரச்சனையாக அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும், தான் கேட்ட சில சேவைகள் தனக்கு அங்கே செய்து கொடுக்கப்படவில்லை என்கின்ற விமர்சனத்தை செஞ்சதாகவும் அவர் சில விடயங்களை சொல்லியிருக்கின்றார். அதில் என்னென்ன விடயங்களை அவர் கேட்டார், என்ன நடந்தது அங்கேன்ற தொடர்பான காணொலியாகத்தான் இந்த காணொலி இருக்க போகின்றது. வாங்கோ நேரடியாகவே காணொலிக்குள்ளே போகலாம். அவர் தன்னுடைய இந்த ஊடக சந்திப்பில் பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருந்தார். குறிப்பாக இவர் தன்னுடைய அந்த நோ பிரச்சனை சம்பந்தமாக தனக்கு உடல் பிரச்சனைகள் இருக்கின்றது, அதில் நோக்கள் சில இடங்களில் இருக்கின்றது, வலிகள் இருக்கின்றது. அந்த வலிகள் சம்பந்தமாக காட்டுவதற்குத்தான் தான் அங்கே சென்றேன் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அதற்கு அவர் தான் எக்ஸ்ரே எடுப்பதற்காக போயிருந்தார். அந்த எக்ஸ்ரே எடுத்து முடித்தா பிறகு தான் வைத்தியசாலையில் அந்த விடுதியில் தாங்குவதற்காக சென்ற பொழுது எக்ஸ்ரேலாம் எடுத்து முடித்து விடுதியில் போகிறார். போன இடத்துல அந்த இடம் சரியான முறையில் சுத்தப்படுத்தப்படாத காரணத்துக்காக அதை சுத்தப்படுத்தி அங்கே ஒரு வெள்ளை கலர் பெட்ஷீட் ஒன்றை போடுங்கள் என்று அவர் சொல்லியிருந்தார். அதற்கு அங்கே இருந்த தாதியர்கள் மற்றும் பராமரிப்பாளர்கள் அதை தங்கள்கிட்ட இல்லை என்கின்ற விஷயத்தை சொல்லியிருந்தார்கள். அப்போ என்னென்ன ஒரு வைத்தியசாலையில் இந்த வெள்ளை கலர் பெட்ஷீட் இல்லாமல் இருக்கும்? ஒவ்வொரு நோயாளிகளும் பெற பெற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் தோச்சு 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 உடனே இந்த இடத்துல போடணும். அதுதான் உங்களுக்குரிய அந்த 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 சேவைகளும் இங்கே வைத்தியசாலையில் வழங்கப்பட வேண்டும். ஏன் இன்னும் வழங்கப்படலை என்ற விடயத்தை அவர் கேட்டிருந்தார். அப்போ உடனடியாக அவர்கள் அந்த விஷயத்துக்கான ஒரு சின்ன முரண்பாடு ஒன்று ஏற்பட்டிருந்தது. அதற்கு பிறகு சிறிது நேரத்தின் பின்னர் அங்கே வைத்தியசாலையில் இருக்க காவலர்கள் வருகின்றார்கள். நேரடியாக காவலர்கள் அங்கே வந்து உடனடியாக அவரை விசாரணை செய்யணும் என்று அழைக்கின்றார்கள். அழைச்ச அப்புறம் அவருடைய தொலைபேசி அழைக்கின்றார், எடுத்து தர சொல்கின்றார்கள். அப்போ தொலைபேசியை தந்த அப்புறம் தொலைபேசியை செக் பண்ணி பார்க்கின்றார்கள். அவர் தன்னிட்ட இருக்க எல்லா தொலைபேசியையும் தான் கொடுத்தேன்னு சொல்கிறேன். முதல் 2 தொலைபேசியை கொடுத்தேன், அப்புறம் மிச்சம் இந்த இன்னொரு ரெண்டு தொலைபேசி, முதல் 4 தொலைபேசிகளையும் அவர்களிடம் நான் இந்த பாருங்கோ செக் பண்ணி பாருங்கன்ற விஷயத்தை கொடுக்குறாரு. உண்மையிலே அது ஏதாவது ஒரு காணொலி இருந்ததுனால என்ன விஷயம் இருந்ததுனால அதை எப்படி ரிகவரி பண்ணி எடுக்கணும்னு எனக்கு தெரியும் என்ற விஷயத்தை அவர் சொல்கிறார். ஆகவே உடனடியாக தனக்கு வாங்கோ உங்களோட விசாரிக்கணும் என்ற விடயத்தை சொல்கிறார். உடனடியாக அவர் சொல்கிறார், நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் என்ன எப்படி நீங்கள் விசாரிப்பீங்க? ஆகவே நீங்கள் நீதிமன்ற உத்தரவை பெற்றுக்கொண்டு தான் விசாரணைக்கு வரணும். அப்போ நான் இப்போ வருத்தம் என்று காட்டுறதுக்கு வந்திருக்கிறேன், என்ன எப்படி நீங்கள் இங்கே கொண்டு வந்து செக் பண்ண திடீரென்று இந்த விஷயங்களை செய்ய முடியுமென்ற விடயத்தை அவர் சொல்கிறார். அப்போ சொல்லி அதுக்கு பிறகு முரண்பட்டு கொண்டிருக்கிறார். பிறகு போலீஸ் வருகின்றார். போலீஸ் வந்து போலீஸாருடையும் சில முரண்பாடுகள் எடுக்கினம். அதற்கு பிறகான காலகட்டத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் இங்கே நடக்க சொல்கிறார் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்னைய காலகட்டத்தில் archchuna ராமநாதன் அவர்கள் மற்றும் சத்தியமூர்த்தி அவர்கள் முரண்பட்டிருந்தார்கள். அந்த முரண்பாடுகள் எல்லாம் தெரியும். அதற்கு பிறகும் சில சம்பவங்கள் இங்கே நடந்திருக்கின்றன. அந்த முரண்பாடுகள் வந்தாலும் கூட சத்தியமூர்த்தி அவர்கள் சில விஷயங்களை செய்யாவிட்டார். அதாவது சில விடயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன இங்கே என்ற விமர்சனத்தை அவர் முன்வைச்சா பிறகு இன்னொரு இடத்துல கொழும்புல கால்ஸில் வந்து ஒரு இடத்துல இவர் தன்னை கையை பிடிச்சி நீங்கள் சில விஷயங்களை செய்யணும், இனி இப்படியான சம்பவங்கள் நடக்கான்ற பொருள் சத்தியமூர்த்தி சொன்னார் என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஜமுனானந்தா அவர்கள் இடம் மாற்றப்பட்டிருந்தார். வைத்தியர் ஜமுனானந்தா அவர்கள் இடம் மாற்றப்பட்டார். உண்மையிலேயே வைத்தியர் ஜமுனானந்தா வந்து அங்கே இருக்கிற வைத்தியர்கள்ட்ட நன்மதிப்பை பெற்ற ஒருவர். அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் வருகின்ற பொழுது எனக்கு உள்ள அனுமதி கொடுக்கப்பட இல்லை. ஆனால் ஜமுனானந்தா அவர்கள் வெளியில் வந்து என்னோட சொல்கிறார், நீங்கள் சில விஷயங்களை நீங்கள் மேற்கொள்கிற விஷயங்கள்லாம் சரியான பாதையில் போய் கொண்டிருக்கு, நீங்கள் தேவை எங்களுக்குன்ற விஷயத்தை ஜமுனானந்தா என்னட்ட சொல்கிறார். நான் இங்கே காய்ச்சி கொண்டு இருந்திருந்தால் பிறகு எனக்கும் பிரச்சனை வந்துட்டு ஜமுனானந்தா உள்ளே போயிட்டேன். ஆகவே இப்படியான ஆட்கள் இடமாற்றம் பெறுகின்றார்கள் என்ற ஒரு விடயத்தை அவர் முன்வைக்கிறார். முன்வைச்சா பிறகு இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறார். பிறகு இந்த போலீஸ் பிரச்சனைக்கு வந்து பிறகு ஜேமோ அவர்கள் லெட்டர் எழுதி கொடுத்தாகவும், பிறகு மயிரோனோடு தான் தொடர்பு கொண்டு கேட்டதாகவும், பிறகு ஒவ்வொரு பிரச்சனை இந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது அப்புறம் போலீஸாருக்கு சென்று தனக்கு அந்த இடத்துல பயம் வந்துட்டு தன்னை மீண்டும் கைது செய்வார்களோ, இந்த நோவோட மீண்டும் தன்னை கைது செய்தால் தான் எங்கே போகிறது என்ற ஒரு கேள்வி ஒன்று அவருக்கு எழுந்திருந்தாகவும், அப்புறம் அந்த அச்சம் காரணமாக சில இடங்களில் தான் பதிவு செஞ்சுட்டு இப்போ தான் இது தொடர்பான பிரச்சனையிலேருந்து வந்துட்டார் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். உண்மையிலேயே அங்கே தனக்கு பிளாஸ்டர் கூட ஒட்டப்படவில்லை என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். ஒரு வெள்ளை கலர் பிளாஸ்டர் தான் ஒட்டப்பட்டிருந்தால் அந்த ப்ரௌன் கலர் பிளாஸ்டர் தனக்கு ஒட்டப்படவில்லை. சில புண்ணுங்களுக்கு மருந்துகள் போடப்படவில்லை. இப்போ நான் சொல்லித்தான் சில புண்ணுங்களுக்கு அங்கே மருந்துகள் போடப்பட்டது. எனக்கு ஒரு ஒரு குளுசை மட்டும்தான் தந்தவே, மருந்து இல்லைன்னு சொல்லினேன். ஆனால் ஏன் எனக்கு அந்த ஒரு குளுசை மட்டுமே தந்தவே? உண்மையிலேயே அன்ரோமாரசநாயக்கனுடைய ஆட்சியில் நல்ல ஆட்சி நடக்கின்றது என்று சொல்கின்றவர்கள் இப்போ மருந்து கூட யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் இல்லையா, யாழ்ப்பாண வைத்தியசாலையில் மருந்து கூட இல்லையா என்ற விஷயத்தை அவர் கேட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் இந்த விடயங்களை சொல்லிக்கொண்டு முன்னை நாட்கள் நடந்த சில சம்பவங்கள் தொடர்பாகவும் பகிர்ந்திருந்தார். இது இந்த சம்பவம் எல்லாம் நடந்தது. ஒரு போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு மருந்தொன்று தேவை என்றதுக்காக அவர் நேரடியாக போய் மருந்தை கேட்டிருக்கிறார். அங்கே கொடுக்கல மருந்து. உண்மையிலேயே மருந்துகள் போதனா வைத்தியசாலையில் கொடுக்கப்பட வேண்டும் என்றால் அங்கே ஓபிடியில், அதாவது வெளிநோயாளர் பிரிவில் பதிஞ்சு அப்புறம் அவருக்கான நோய் என்னென்னு தெரிஞ்சு அந்த நோய்க்கு சாதாரண நோயாக இருந்தால் அங்கே இருக்கிற வைத்தியர்களே அதற்கான மருந்துகள் எழுதி கொடுக்கணும். உண்மையிலேயே சிறப்பு வைத்தியர் யாரையாக சந்திக்கணும் என்றால், வைத்திய நிபுணர்கள் யாரையாக சந்திக்கணும்னா அப்புறம் அவர்களுடைய கிளினிக்கு மாற்றப்படும். அப்புறம் அவர்களுடைய கிளினிக்கு இருந்து அந்த மருந்துகளை அவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் வழமை. அங்கே ஒரு காட்டு ஒன்று இதற்காக போட்டுக் கொடுக்கப்படும். அந்த காட்டு இல்லாமல் போலீசார் போய் கேட்டதால் அங்கே இருந்த பார்மசிஸ்ட் தர மறுக்கிறார். உடனடியாக அவர் மிரட்டப்படுகிறார். அந்த பார்மசிஸ்ட் மிரட்டப்படுகிறார். பிறகு சத்தியமூர்த்தி அவர்கள் ஒரு காட்டொன்று கொடுத்து அவர் அந்த காட்டாமலேயே யாழ் போதனா வைத்தியசாலையில் அந்த போலீஸ் அதிகாரி காட்டாமலேயே காட்டொன்று கொடுக்கப்பட்டு பின்னர் அந்த மருந்து அவருக்கு விநியோகிக்கப்படுகின்றது. அப்போ எப்படி இப்படியான நடைமுறைகள் எல்லாம் அங்கே சாத்தியமாகுது என்ற கேள்வியை அவர் எழுப்பியிருந்தார். ஆகவே இங்கே இப்படியான மருந்துகள் ஒரு சட்ட ரீதியாக கொடுக்கப்படாமல் சட்ட ரீதி இல்லாமல் இப்படி நிறைய விஷயங்கள் அங்கே நடக்குது. நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் பல விஷயங்களை சொல்கிறார். உண்மையில அவர் சிரித்த முகத்தோடு இருக்கிறவர். நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் இதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். ஆகவே இந்த வைத்தியசாலை நடக்கிற நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளை வெளிக்கொண்டதுக்கு பல பேர் இருந்தார்கள். archchuna ராமநாதன் அவர்கள் கூட அந்த பிரச்சனையை வெளிக்கொண்டிருந்தார். ஆகவே இந்த நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் உடனடியாக இதற்குரிய நடவடிக்கை எடுக்கணும் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். தொடர்ந்துமே இதில் அவர் இந்த யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நடக்கிற இந்த விடயங்கள் தொடர்பான பல குற்றச்சாட்டுக்களை அதில் அவர் முன்வைத்திருந்தார். ஆகவே இப்படியான குற்றச்சாட்டுகள் பல இடங்களிலிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் முன்வைக்கப்படுகிறது. பலமையான ஒரு விடயமாக இப்போ இருக்கின்றது. archchuna ராமநாதன் அவர்கள் இந்த சாவகச்சேரி பிரச்சனையை எப்போ கையில் எடுத்தாரோ அதிலிருந்து இந்த வைத்தியசாலைகள் மீதான விமர்சனங்களும் மாற்று கருத்துக்களும் தொடர்ந்து முன்வைக்கப்படுகின்றன. இதை நாங்கள் இரண்டு விதத்தில் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒன்று, வைத்தியசாலையில் ஒரு பிரச்சனை என்றால் மக்கள் கிளந்தெழுவார்கள், அது மக்களுக்குரிய உரிமை. உண்மையிலேயே அந்த வைத்தியசாலையில் பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் மக்கள் போராட்டங்களுக்கு அவர்கள் பதில் சொல்லித்தான் ஆகணும். அது அவர்கள் மட்டும் பதில் சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை, அரசாங்கம் அதற்கு பதில் சொல்லணும். என்றால் ஒரு அரசாங்க வைத்தியசாலை என்ற வகையில் அரசாங்கம் அதற்கு பதில் சொல்லணும். அவர் thampirasa அவர்கள் சொல்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்ல, நான் நொதான் ஹாஸ்பிட்டலில் கூட காட்டியிருக்க முடியும், காட்டாமையின் வாரம் என்றால் இது என்னோட உரிமை இங்கே காட்டுறது, அது எல்லா மக்களுடைய உரிமையும் தான். இலங்கையில் பிறந்தவர்கள் இந்த ஒரு அரச வைத்தியசாலையிலும் தங்களுக்கான நோய்க்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதே நேரத்தில் தங்களுடைய நோய்க்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்கிற பொழுது அங்கே ஏதும் இடர்பாடுகளோ அங்கே ஏதாவது குறைகள் இருந்தால் அவர்கள் முறையிட முடியும். அந்த முறைப்பாடுகளுக்கு அவர்கள் பதிலளிக்க முடியாமல் இருந்தாலோ அல்ல அந்த முறைப்பாடுகள் அசண்டையினமாக பார்க்கப்படுமாக இருந்தாலோ மக்கள் தொடர்ந்து அதற்குரிய அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியும், நீதிமன்றத்தை கூட நாட முடியும். அப்படியான பல விடயங்கள் இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இப்போ thampirasa அவர்கள் தனக்கு நேர்ந்த இந்த பிரச்சனையை சொல்லியிருக்கார். இது ஒரு வகை. ஒன்று, வைத்தியசாலையில் பிள்ளை இருந்தால் மக்கள் போராட்டங்கள் மூலமாக அதற்கான தீர்வினை பெற்றுக் கொடுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று இங்கே இருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்படி வைத்தியசாலையில் பிழை இல்லாமல் தேவையற்ற குற்றச்சாட்டுகள் வைத்தியசாலை மேலே முன்வைக்கப்படுகின்ற பட்சத்தில் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிற ஆட்கள் மேலேயே நடவடிக்கை எடுக்கலாம். அப்போ அது சட்ட ரீதியாக அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அது ஒரு விஷயம். அப்போ இந்த ரெண்டு விஷயங்கள் பாருங்க. ஒன்று, வைத்தியசாலையில் குற்றச்சாட்டு இருந்தால் மக்கள் வைத்தியசாலையில் பயன்பெறும். வைத்தியசாலையில் குற்றச்சாட்டு இல்லாமலேயே வைத்தியசாலை மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது என்றால் அங்கே மக்களுக்கு வைத்தியசாலை மீதான நம்பிக்கையின்மையும் ஏற்படும்.
ஆக ரெண்டு விஷயத்தில் நாங்கள் இதை பார்க்கணும். ஒன்று வந்து இவர்கள் குற்றச்சாட்டு முன்வைக்கின்றார்கள், ஓகே, மக்கள் போராட்டம் வெடிக்குது, ஏதோ ஒரு வகையில் அங்கே நீதியோ நேர்மையோ பெற்றுக் கொடுக்கப்படுகிறது, அது சரியான விஷயம். ஆனால் மீண்டும் மீண்டும் ஏதோ ஒரு சின்ன காரணங்களுக்காகவோ அல்லது அந்த பொய்யான சில விஷயங்களையோ முன்வைத்து வைத்தியசாலை மேலே குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுமாக இருந்தால் மக்களுக்கு அந்த வைத்தியசாலை மீதான நம்பிக்கை இல்லாமல், உண்மையிலே இலவச மருத்துவமனை என்பது வந்து மக்களுக்கு கிடைத்த வரம். உண்மையிலே அது இலவச மருத்துவமனை என்று பேரில் தான் இருக்குது, மக்களுடைய வரிப்பணத்தில் அந்த வைத்தியசாலை இயங்குது. ஆக அதை மக்கள் பெற்றுக்கொள்கிற உரிமை மக்கள்கிட்ட இருக்குது. ஆகவே இது வைத்தியசாலை மேலே நம்பிக்கையை நம் மக்களுக்கு கொடுக்கப்பட்டால் அல்லது திணிக்கப்பட்டால் மக்கள் அங்கே பாரதூரமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். ஆகவே இங்கே பாதிக்கப்பட போகிறது மக்கள் தான். ஆகவே thampirasa சொன்ன இந்த குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாக அரசாங்கம் என்ன முடிவெடுக்க போகுது, அரசு அதிகாரிகள் என்ன முடிவெடுக்க போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும்.